ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சங்கம யுகத்தில் நமக்கு ஈஸ்வரிய சுகம் கிடைக்கப்பெறுகிறது. வெளி உலகில் கூட சுகங்கள் இருக்கின்றன. பொருட்களின் சுகம், உறவுகளின் சுகம். ஆனால் பகவானிடம் கிடைக்கப்பெறும் சுகமானது மிகுந்த அலௌகீகமானதாகும், ஒப்புவமை கூற முடியாததாகும். மேலும் பாபாவின் குழந்தைகளாகிய நாம் அனைவரும் இந்த சுகத்திற்கு அதிகாரிகளாவோம். ஆனால் யாருக்கு இந்த சுகம் கிடைக்கப்பெறுகிறது? யார் சுகஸ்வரூப நிலையில் நிலைத்திருப்பார்களோ, யார் அமைதியாக இருப்பார்களோ, யார் ஒருமுகப்பட்ட சித்தத்தோடு ஆத்மாபிமானியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கே இந்த சுகம் கிடைக்கப்பெறுகிறது. ஆத்மாபிமானி நிலை என்பது மிக உயர்ந்த நிலையாகும். அந்நிலையில் ஆத்மா தனது ஏழு குணங்களின் சொரூபமாகி விடுகிறது. இந்த ஏழு குணங்களின் மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஞான சொரூபம், ஞானம் நமது வாழ்க்கையில் நிறைந்திருக்க வேண்டும். ஞானம் நமது சிந்தனையில் கலந்திருக்க வேண்டும். அமைதியின் சொரூபம், ஆழமான அமைதியினை நாளில் ஒருமுறையாவது நாம் அனுதினமும் அவசியம் அனுபவம் செய்ய வேண்டும். நமது சித்தம் சதா காலத்திற்காக அமைதியடைந்து விட வேண்டும். எந்த ஒரு விஷயமும் நமது அமைதியை இழக்கச் செய்துவிடக்கூடாது. சுகம், நாம் துக்கங்களிலிருந்து விடுபட்டு விட வேண்டும். வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் நமது சுகத்தை நம்மிடமிருந்து பறித்துவிட முடியக்கூடாது. தூய்மைத்தன்மை இது அனைத்திலும் உயர்ந்ததாகும். சுகம் மற்றும் அமைதியின் ஆதாரமும் இதுவே ஆகும். அதன் மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்துவோம். அன்பு, சக ஆத்மாக்களுக்காக நமது சித்தத்தில் அன்பு அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். நமது சக்திகளும் அதிகரிக்க வேண்டும். அதன் மூலம் நமது வாழ்க்கையில் ஆனந்தம் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் வருகின்றன, சென்று விடுகின்றன. மோசமான காலகட்டம் வாழ்க்கையில் வருகிறது, அதுவும் கடந்து சென்று விடுகிறது. எதுவுமே நிலைத்திருக்கப் போவதில்லை. அனைத்துமே மாற்றத்திற்கு உட்பட்டவையாகும். எனவே வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது நாம் பயப்படக்கூடாது. மேலும் பாபா நம்மோடு இருக்கின்றார். அவர் மிகப்பெரிய சக்தியாவார். மிகப்பெரிய என்ற வார்த்தை கூட அவரோடு ஒப்பிடும்போது சிறியதே ஆகும்.
அனைத்திலும் பெரிய சக்தி வாய்ந்தவர் நம்மோடு இருக்கின்றார். இவ்வுலகில் இருக்கும் அத்தனை சக்திகளையும் ஒன்றிணைத்தாலும் பாபாவின் சக்தியோடு ஒப்பிடும்போது அவை ஒரு சதவீதம் கூட இல்லை. அப்படிப்பட்ட சர்வசக்திவான் நமது துணைவராவார். அவரது துணையை அனுபவம் செய்தபடி அதீந்திரிய சுகத்தில் மூழ்கிவிடுவோம். எந்த ஒரு ஆத்மா கர்மேந்திரியங்களின் சுகத்தின் உணர்விலிருந்து விலகிவிடுகிறாரோ அவருக்கு தான் அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் ஏற்படுகிறது. இந்த சுகம் மிக பெரியதாகும். இதனை வர்ணனை செய்ய இயலாது. ஏனென்றால் இது புலன்களுக்கு அப்பாற்பட்டதாகும். எனவே புலன்களின் மூலமாக இதனை வர்ணனை செய்ய இயலாது. இதனை அனுபவிப்பவர்கள்தான் இதனை பற்றி அறிவார்கள். எனவே நாம் இந்த சுகத்தினை நோக்கி முன்னேறுவோம். இந்த சுகத்தினை அடைவதன் மூலம் நமது ஜென்ம ஜென்மங்களின் கடினங்கள் தாமாகவே மறைந்துவிடும். எனவே மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். இந்த உடல் தனிப்பட்டதாகும், ஆத்மாவாகிய நான் தனிப்பட்டவனாவேன். இந்த விலகிய தன்மையின் உணர்வினால் இந்த சுகம் அனுபவமாகும். மேலும் சிந்தனை செய்வதன் மூலம் மிக அழகான அனுபவம் ஏற்படும். சிந்தனை உயர்ந்த எண்ணங்கள், ஆனந்தமயமான எண்ணங்கள், மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் எண்ணங்கள் ஆகியவை நமது மனநிலையில் நாளுக்கு நாள் வளர்ச்சியடையும். அசரீரி ஆவதன் மூலம் ஆழமான அமைதியின் அனுபவம் ஏற்படும். மேலும் உள்ளுக்குள்ளேயே ஒரு பரம சுகத்தின் அனுபவம் ஏற்படும். ஆனால் பாபாவுடன் பேசும்போது அவர் என்னவெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சிந்தனை செய்யும்போது வாழ்க்கை ஆனந்தத்தினால் நிறைந்துவிடும். இவை இரண்டும் கிடைத்து விடும்போது நிரந்தரமாக அதீந்திரிய சுகத்தின் பாதையில் நாம் நடக்கத் தொடங்குவோம். அப்போது இந்த உலகாயத ரசனைகளும் சுகங்களும் நமக்கு சாரமற்றவையாக, போலியானவையாக அனுபவமாகும். எனவே இன்று முழு நாளும் நாம் பாப் தாதாவை அழைப்போம். அசரீரியாகி நமது ஆன்மீக சொரூபத்தில் நிலைத்திருந்து பாப் தாதாவை நமது அருகாமையில் அழைத்திடுவோம். மேலும் அவரது வருகையை உணர்ந்து பார்ப்போம். அவரது வரதான கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை இந்த அனுபவத்தை செய்வோம். ஓம் சாந்தி.